ஆச்சாரியனின் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகளின் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பாகவதத்திலே அஜாமிலன் கதை என்பதனை பற்றி இதுவரை பார்த்தோம். இன்று தக்ஷனின் பரம்பரை என்பதனை பற்றி பார்ப்போம். பிரம்மரிஷியே, ஸ்வயம்பு மன்வந்திரத்தில் மனிதர், தேவர், அசுரர் ஆகியவரின் படைப்பை சுருக்கமாக சொன்னீர்கள். பரமபுருஷனின் படைப்பையும் அதன் முறையையும் சக்தியையும் அறிந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன் என்று பரீட்சித்திற்கு ஸ்ரீசுகர் உரைக்கின்றார். ராஜனி, பிராச்சீன பர்கிஷனுடைய பத்து பிள்ளைகளான பிரச்சேதசுகளை பற்றி முன்பே சொல்லியிருக்கின்றோம். அவர்கள் மரங்களின் வளர்ப்பு பெண்ணான மரீஷியை மணந்து கொண்டனர். அவளுக்கு தக்ஷன் மறுபடியும் பிறந்ததை கண்டோம். ஆகாயம், பூமி, நீர் ஆகியவற்றை சார்ந்து வாழும் மனிதர், தேவர், அசுரர்கள் ஆகியோரை படைத்தான். இதனால் பூ உலகங்களான சொர்க்கம், பூமி, அந்தரிக்ஷம் பூரிப்பை அடைந்தன. மானசீகமாக இந்த படைப்பை செய்தான். அதில் நிறைவை காணாமல் பிறகு விந்தியமலைக்கு போய் ஓராண்டு தவமியற்றினான். அகமருஷனான் நீரில் மூவேளை குளித்து தவத்தால் இறைவனை மகிழ்வு செய்தான். ஆகவே அவர் கருட வாகனமேலேறி சங்கு சக்கரமும் ஏந்தி கௌஸ்துபமணி ஸ்ரீவத்சமார்பு அழகுடன் நாரதர் சனகர் சூழ பிரத்யட்சமாக தோன்றினார். பூமியிலே விழுந்து தக்ஷன் வணங்கினான். தக்ஷனிடம் இறைவன் கூறினார், உன் தவத்தில் சித்தியடைந்தாய். இயம இயமங்களுடன் இயற்றப்படும் தவமே எனக்கு பிரியம். அகங்கள் அங்கங்களுடன் செய்யப்படும் மந்திர ஜபமானது எனது உடல். புருஷனின் தியானம் எனது வடிவம். நன்கு முடிக்கப்பட்ட யாகங்கள் எனது உறுப்புக்கள். தர்மமே எனது மனம். தேவர்களே எனது பிராணன்களாவர். படைப்பிற்கு முன் நான் ஒருவனே இருந்தேன். என்னை தவிர எவரும் இல்லை. என்னிடம் உண்டான மாயை அண்டத்தில் பிரம்மா உதித்தான். தேவர்களுக்கு தலைவனும் எனது சக்தியினாலேயே முழுமையானவனும் ஆக பிரம்மா இருக்கின்றான். படைப்பில் நான் ஏவிய பொழுது தனக்கு சாமர்த்தியமில்லை என்று கருதினான். அதனால் தவம் செய் என்று என்னால் கட்டளையிடப்பட்டான். தவசக்தியால் உலகங்களை படைக்கும் பிரஜாபதிகளை படைத்தான். தக்ஷினி பஞ்சசேனன் என்கின்ற பிரஜாபதியின் பெண் அசிக்கினி உனக்கு மனைவியாவாள். ஆண் பெண் சேர்க்கை தர்மம் உடையவனாகி அவளிடம் பிரஜைகளை படைப்பாய். அது முதல் எனது மாயையினால் ஆண் பெண் சேர்க்கை காரணமாக படைப்பு நடக்கும் என்று கூறி பிறகு மறைந்தார். இதன் தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.